தமிழ்நாடு மக்கள் வாழ தகுதியற்ற நாடாக மாறிவிடுமோ என்ற அச்சம் ஏற்பட்டுள்ளது. உழவர் உழைப்பாளர் கட்சித் தலைவர் செல்லமுத்து பேட்டியளித்தார். திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் உழவர் உழைப்பாளர் கட்சித் தலைவர் செல்லமுத்து செய்தியாளர்களிடம் கூறியதாவது: தமிழ்நாட்டில் கடந்த காலங்களில் நடந்த விவசாயிகள் போராட்டத்தில் தங்கள் இன்னுயிரை நீத்து இலவச மின்சாரமும் கடனும் பெற்று தந்த தியாகிகளுடைய நினைவு நாள் ஜூலை ஐந்தாம் தேதி. இந்த நாளை அவர்களுடைய சமாதியில் நினைவு கூர்ந்து நினைவஞ்சலி செலுத்துகிறோம். இன்றைக்கும் விவசாயிக்கு அதே நிலை நீடிக்கிறது. எந்த லட்சியத்துக்காக போராடினார்களோ அவர்கள் போராடினார்களோ அது இன்னும் நிறைவேறவில்லை. விவசாய தொழில் மேம்பட வேண்டும், விளைபொருட்களுக்கு உரிய விலை கிடைக்க வேண்டும், பயிர்க்கடன் கிடைக்க வேண்டும், ஓய்வூதியம் கிடைக்க வேண்டும் என்று போராடினார்கள். ஆனால் அது இன்னமும் நிறைவேறவில்லை. மேலும் இந்த திராவிட மாடல் ஆட்சியிலும் நிறைவேறாமல் தான் உள்ளது. மாம்பழ விவசாயி கண்ணீர் வடிக்கிறான். தக்காளி வெங்காயம் பயிர் செய்வதவன் கடனில் தவிக்கிறான். இந்த நிலை எப்போது மாறும்? அனைத்து பொருட்களுக்குமே தயாரித்தவன் தான் விலை வைக்கின்றான். ஆனால் விவசாயி மட்டுமே ஏமாந்து நிற்கின்றான். தமிழ்நாட்டில் தினமும் பத்து கொலை, பத்து கொள்ளை, பத்து கற்பழிப்பு சம்பவங்கள் நடைபெறுகிறது. இதுபோன்ற சம்பவங்கள் நடைபெறாத நாளே இல்லை என கூறலாம். தமிழகத்தில் ஆட்சி நடக்கிறதா இல்லை காட்டாட்சி நடக்கிறதா என மக்கள் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலை நீடித்தால் தமிழ்நாடு மக்கள் வாழ தகுதியற்ற நாடாக மாறிவிடும் என அச்சம் ஏற்பட்டுள்ளது. காவல்துறையை கையில் வைத்திருக்கும் முதலமைச்சர் நடவடிக்கை எடுக்காமல் வேடிக்கை பார்த்துக் கொண்டுள்ளார். இனிமேலாவது நடவடிக்கை எடுப்பார் என நம்புகிறோம். இவ்வாறு அவர் தெரிவித்தார்.
நிறைவேற்றப்படாமல் தான் உள்ளது. மாம்பழ விவசாயி கண்ணீர் வடிக்கிறான், தக்காளி நட்டவன் தெருவில் இருக்கிறான், கத்திரி நட்டவன் கட்டுப்படியாகவில்லை என்று சொல்கிறான். இப்படி இந்த நிலை மாறிட இந்த அரசு விவசாயிகளை பற்றி சிந்திக்கவே இல்லை என்பதுதான் உண்மை. இன்றைக்கு காவல்துறை கையிலே வைத்திருக்கிறார் முதல்வர். ஆனால் அன்றாடம் ஒரு பத்து கற்பழிப்பு, பத்து கொலை, பத்து கொள்ளை சம்பவங்கள் நடைபெறாத நாளே கிடையாது. ஊடகங்களை புரட்டினால் அதுதான் செய்தியாக இருக்கிறது. இந்த நாட்டிலே, தமிழ்நாட்டிலே ஆட்சி நடக்கிறதா இல்லை காவலர் ஆட்சி நடக்கிறதா இல்லை கொடுங்கோல் ஆட்சி நடக்கிறதா இல்லை சாத்தான் ஆட்சி நடக்கிறதா என்கிற புரியாமல் மக்கள் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலை நீடித்துக் கொண்டே போனால் தமிழ்நாடு மக்கள் வாழ தகுதியற்ற மாநிலமாக மாறிவிடுமோ என்கிற அச்சம் இளைஞர்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது என்பதை இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் இந்த உத்தம தியாகிகளுக்கு என்னுடைய சார்ந்த அஞ்சலியை தெரிவித்துக் கொள்கிறேன்.